எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இந்த வீடியோவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போறோம். மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு தமிழ் மாதம் சித்திரை இருபத்தி நாலாவது நாள் செவ்வாய்க்கிழமை அமாவாசை திருநாள். சர்வ சக்தி படைத்த அதிசக்தி வாய்ந்த சித்திரை அமாவாசை திருநாள். இந்த திருநாளிலே உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், தேவைகள் என அனைத்தும் நிறைவேற வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆன்மீக விஷயத்தை பத்தி சொல்ல போறோம். இதை பற்றின பதிவுகள் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல போட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா பல பேர் கேட்கறது, சார் நாங்கள் நினைக்கிறது நடக்கணும், வேண்டது கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவா நினைப்பது நடப்பதற்கும் தேவைகளுக்குண்டான விஷயங்களை நீங்கள் அடைவதற்கும் நிறைய தாந்திரீகங்களும் மந்திரங்களும் பரிகாரங்களும் ஆன்மீகத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. அதுல ஒண்ணுதான் சோடச கலை நேரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான டைமிங், அற்புத நேரம். இந்த சோடச கலை நேரத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இது சித்தர்களால் உருவாக்கப்பட்டது, அதிசக்தி வாய்ந்தது. எப்பேற்பட்டவரையும், இன்னும் சொல்ல போனால் குப்பையில் இருப்பவரையும் கோபுரத்தில் அமர வைக்கக்கூடிய சர்வ சக்தி வாய்ந்த அமைப்பை கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரமாகப்பட்டது ஐந்து சொடக்கிடும் நிமிடங்கள் வரும். ஐந்து சொடக்கிடும் நிமிடங்கள், ஐந்து நொடிகளுக்கும் குறைவாக இது அமைகிறது. இது எல்லா நாட்களிலும் வராது, அமாவாசை திதியில் வரும். அமாவாசை திதி நிறைவு பெற்ற அந்த நேரத்தில் வரும். அது எப்படி கணக்கீடு பண்ணணும்னா, அமாவாசை திதி முடிந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் ஒரு மணி நேரத்துக்கு பின்பும் இருக்கக்கூடிய ரெண்டு மணி நேரத்தை தான் சோடச கலை நேரம் என்று சொல்லுகிறோம். அது எப்படி நான் கணக்கீடு செய்வது என்று சொல்லுகிறேன். இப்பொழுது இந்த சித்திரை இருபத்தி நாலாம் தேதி மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசையாகப்பட்டது காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் எட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு முடிவடைகிறது. இப்ப நாம என்ன பண்ணணும்னா, ஏழாம் தேதியை இந்த சோடசக்கலை நேரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, எட்டாம் தேதியை தான் பயன்படுத்தணும். ஏன்னா எட்டாம் தேதி தான் அந்த அமாவாசை திதி முடிவடைகிறது. ஸோ எட்டாம் தேதி காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு இந்த அமாவாசை திதி நிறைவு பெறுகிறது. இந்த திதி நிறைவு பெற்ற நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்பும் ஒரு மணி நேரம் பின்பும் அப்படி பார்த்தா மே மாசம் எட்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு தொடங்கி பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை இருக்கிறது இந்த சோடசக்கலை நேரம். இப்பொழுது புரிகிறதா? அமாவாசை திதி நிறைவு பெறும் நேரத்திற்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிற ரெண்டு மணி நேரத்தை தான் சோடசக்கலை நேரம்னு சொல்றோம். அதை நான் சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னீங்களே, ஐந்து சொடக்கிடும் நேரம் அப்படின்னுட்டு, அது எப்படிங்கன்னா ஆக்சுவலா அந்த ஐந்து சொடக்கிடும் நேரம் தான் வரும். ஆனா அதை நாம துல்லியமா அறிய முடியாது. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த ஐந்து சொடக்கிடும் நேரம் இருக்கும். அது ஆரம்பத்திலும் வரும், நடுவிலும் வரும், இறுதியிலும் வரும். எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஆனா நம்ம அந்த ரெண்டு மணி நேரத்திலும் பிரார்த்தனை செய்து நாம தியானம் இருந்து வேண்டியதை விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். எப்படிங்க தியானம் இருக்கணும், எப்படிங்க வழிபாடு செய்யணும்? ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க வந்து இந்த ரெண்டு மணி நேரத்துல பூஜை அறையில அல்லது யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையில ஒரு விளக்கு வச்சுட்டு எண்ணெயோ நெய்யோ ஊத்திட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு அந்த தீப ஒளியை பிரபஞ்ச ஆற்றலாக மனதில் நிறுத்தி, உலகத்தின் பிரபஞ்ச ஆற்றலாக மனதிலே நிறுத்தி எல்லாமும் நமக்கு கிடைக்க வேண்டும். அல்லது ஏதாவது ஒரு ஆசையை கூட மனதில் எடுத்துக்கோங்க. இப்போ வீடு கட்டணும்னா வீடு கட்டணும், கல்வி அமையணும்னா கல்வி அமையணும், திருமணம் நடக்கணும் திருமணம் நடக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசையை மனதில் நிறுத்திக்கிட்டு அந்த ஆசை நிறைவேற வேண்டுமாய் எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தியிடம் வேண்டிக் கொண்டு அந்த தீப ஒளியை பார்த்து கும்பிட்டு வணங்க வேண்டும். ரெண்டு மணி நேரமும் முழு தியானத்துல ஈடுபடணும். கண்டிப்பாலும் ரெண்டு மணி நேரம் ஈடுபடணும். இதுல எந்த விதமான விதிமுறையுமே இல்லை. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, மொதல் அரை மணி நேரம் ஈடுபடுறேன், கடைசி அரை மணி நேரம் ஈடுபடுறேன். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த ஐந்து சொடக்கிடும் நேரமாகப்பட்டது எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். ஆரம்பத்திலும் வரலாம், இறுதியிலும் வரலாம், நடுவிலும் வரலாம். ஸோ இது இப்பதான் வரும்னுட்டு நம்மளால ஊர்ஜினமா சொல்ல முடியாது. ஸோ எப்பனாலும் வரலாம் அப்படிங்கிறதுனால நாம கண்டிப்பாலும் ரெண்டு மணி நேரமும் தியானத்துல ஈடுபடணும். இந்த சோடசகல நேரத்தை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து இருபாலருக்கும் உரியதுதான் என்பதை மறந்து விடாதீர்கள். அதே நேரத்துல சோடசக்கலை நேரத்தை யார் பயன்படுத்தினாலும் எவர் பயன்படுத்தினாலும் அவர்களினுடைய மன ஆசை, அவர்களுடைய தேவைகள் யாவும் உடனே நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்போ இந்த அமாவாசை பண்றீங்க, இந்த சித்திரை அமாவாசை பண்றீங்கன்னா அடுத்த வைகாசி அமாவாசைக்குள்ள உங்களுக்கு நல்ல தீர்வு வரும். எத்தனையோ பேர் இதை செய்து பலனினை அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய வடநாட்டில் தான் இதனுடைய விழிப்புணர்வு இருக்கு, இந்த சோடசகலை நேரத்தினுடைய விழிப்புணர்வு இருக்கு. நம்ம ஊர்ல அந்த சோடசகலை நேரத்தை பத்தி அதிகமாக தெரியல. அதாவது பிரபஞ்ச ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இந்த பூமியில வந்து இறங்கும். அது நம்மளுடைய இந்து மத சாஸ்திரத்தின்படி சிவன், பிரம்மா, விஷ்ணு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலை செய்யக்கூடிய மும்மூர்த்திகளினுடைய அருள் ஒன்று சேர இறங்கும் கூடிய அந்த டைமிங்னு இதை சொல்றாங்க. சரிங்களா? அதனாலதான் இந்த சோடசக்கலை நேரம் தான் ஐந்து நொடிகளை தவறாம பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்குரிய காரணம் இதுதான். இது இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு அமாவாசையிலும் வரும். நான் அதை எப்படி கண்டுபிடிக்கணும், கணக்கு போடணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ ஒவ்வொரு அமாவாசையிலும் உங்களுடைய தேவைகளை பயன்ப நினைத்து வேண்டி இதை பயன்படுத்தி பயனினை அடையுங்கள். எப்பேற்பட்ட விருப்பங்களையும் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி சர்வசக்தி வாய்ந்த இந்த சித்திரை மாத அமாவாசை திருநாளை யாரும் தவற விடாதீங்க. பயன்படுத்தி பயனினை அடைந்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இருக்கிறாங்க நிறைய வடநாட்டில் தான் இதனுடைய விழிப்புணர்வு இருக்கு, இந்த சோடசகலை நேரத்தினுடைய விழிப்புணர்வு இருக்கு. நம்ம ஊர்ல அந்த சோடசகலை நேரத்தை பத்தி அதிகமாக தெரியல. அதாவது பிரபஞ்ச ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இந்த பூமியில வந்து இறங்கும். அது நம்மளுடைய இந்து மத சாஸ்திரத்தின்படி சிவன், பிரம்மா, விஷ்ணு, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலை செய்யக்கூடிய மும்மூர்த்திகளினுடைய அருள் ஒன்று சேர இறங்கும் கூடிய அந்த டைமிங்னு இதை சொல்றாங்க. சரிங்களா? அதனாலதான் இந்த சோடசக்கலை நேரம் தான் ஐந்து நொடிகளை தவறாம பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்குரிய காரணம் இதுதான். இது இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு அமாவாசையிலும் வரும். நான் அதை எப்படி கண்டுபிடிக்கணும், கணக்கு போடணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ ஒவ்வொரு அமாவாசையிலும் உங்களுடைய தேவைகளை பயன்ப நினைத்து வேண்டி இதை பயன்படுத்தி பயனினை அடையுங்கள். எப்பேற்பட்ட விருப்பங்களையும் நீங்கள் நிறைவேற்றி கொள்ளுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி சர்வசக்தி வாய்ந்த இந்த சித்திரை மாத அமாவாசை திருநாளை யாரும் தவற விடாதீங்க. பயன்படுத்தி பயனினை அடைந்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அமாவாசை திருநாளை யாரும் தவற விடாதீங்க. பயன்படுத்தி பயனினை அடைந்து பயன்பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.